அதே வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு மூன்றில் இருக்கக்கூடிய பகுதி, அதில் சில காப்பியங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதில் கம்பராமாயணம் அப்படிங்கிற பகுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கம்பராமாயணத்தினுடைய சிறப்புகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். கம்பராமாயணம். கம்பனுக்கு முன் ராமாயண வெண்பா, சைன ராமாயணம் போன்ற பல ராமாயணங்கள் தோன்றியிருந்தும் அவையெல்லாம் என்ன செய்யலை, நிலை பெறலை. அதை மக்கள் ஏற்றுக்கொள் ஏற்று போற்றவும் இல்லை. கம்பனுடைய ராமாயணத்தை தான் தமிழில் எழுத யாருமே முன்வரவில்லை. அப்புறம் முற்கால காப்பியங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னா தமிழுலகம் மறக்க செய்கிற அளவிற்கு கம்பனுடைய சிறப்பு அந்த காப்பியத்தில் வெளிப்படுகிறது. கம்பனுக்கு பின் இத்தகு பேர் இலக்கியம் தோன்றவில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த காப்பியம் சிறப்பாக இருக்குது. அளவில் பெரியது. இப்போ நமக்கு தேவையான விஷயம் பத்தாயிரத்தி ஐநூற்றி அறு அறுபத்தி ஒன்பது பாடல்கள் உள்ளது. வால்மீகி ராமாயணம் கூட பெரும்பாலும் இரு வரிகளாலேயே இருபதா இருபத்தி ஓராயிரத்து பதினெட்டு ஸ்லோகங்களை கொண்டது தான். ஆறு காண்டங்கள் நூற்று பதிமூணு படலங்களை கொண்டது. இது வந்து ஹோமரின் இலி இலியட்டை விட மும்மடங்கு பெரியது என்றால் பார்த்து கொள்ளுங்கள். இப்போ இதில் நமக்கு தெரிஞ்சது ஹோமரின் இலியட்டை விட மும்மடங்கு பெரிய நூல் ராமாயணம். ராமாயணத்தில் உள்ள பாடல்கள் எத்தனை? ராமாயணம் நூற்றி பதிமூன்று படலங்களை கொண்டது. ஹோமருடைய இலியட்டை விட மூன்று மடங்கு பெரியது. உலக அரங்கில் ஒண்டமிழுக்கு உயரிய மதிப்பினை பெற்று தந்த தந்தது குறள். அப்போ இதில் இன்னொரு வினா நமக்கு இருக்குது. உலக அளவில் இது தெரிஞ்ச ஒன்று தான், இருந்தாலும் கேள்வியாக கேட்கும்போது சில இடங்களில் தடுமாறக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதனால் உலக அரங்கில் ஒண்டமிழுக்கு உரிய மதிப்பினை உயரிய மதிப்பினை பெற்று தந்தது குறள். அது மறை நீதி நூல். இன்னொன்று எது அப்படின்னு பார்த்தோம்னா கம்பராமாயணம். கா இது வந்து காப்பியம். உலகோரின் பாரோ பாராட்டின பெற்ற பேரிலக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உலக அரங்கில் உயரிய மதிப்பினை பெற்று தந்தது திருக்குறள். உலக அளவில் பாராட்ட பெற்ற பேரிலக்கியம் எதுன்னு கேட்டால் நமக்கு கம்பராமாயணம். தமிழில் உள்ள இலக்கியங்களில் வேறு உலக மொழிகளில் உள்ள ஒப்பரிய இலக்கியங்களோடு ஒருங்கு வைத்து எண்ணத்தகும் பெருமையுடையது எதுனா இந்த ராமாயணம் தான். ஹோமரோட இலியட் வந்து கிரேக்க மொழி. அடுத்து வர்ஜிலின் ஈனியட் ஒடிசி லத்தீன், தாந்தலேன் டிவைன் காமெடி இத்தாலி, கெத்தேயின் வாஸ்ட் ஜெர்மன், மில்டனின் சொர்க்க நீக்கம், வால்மீகியின் ராமாயணம் வடமொழி. இதுக்கெல்லாம் நிகராக விளங்கக்கூடிய ஒரு நூல் எது அப்படின்னா கம்பராமாயணம். இப்போ இதில் இந்த தாந்தலேன் டிவைன் காமெடி எந்த மொழியில் உள்ளது? கெத்தே வாஸ்ட் எந்த மொழியில் உள்ளது? இதெல்லாம் நமக்கு கேள்விகளில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் நம்ம பார்த்துக்கிறது நல்லது. அடுத்து ராமாயணமானது ஹோமர் மற்றும் எழுதிய இலியட்டையும் வெர்ஜில் எழுதிய ஈனியட்டையும் மில்டனுடைய சொர்க்கநிக்கத்தையும் வியாச பாரதத்தையும் தனக்கே முதல் நூலாக இருந்த வால்மீகி ராமாயணத்தையும் கூட பெருங்காப்பிய லட்சணத்தின் அம்சங்களில் அநேகமாய் அனைத்தையும் வென்றுவிட்டது. இந்த குறிப்பை சொன்னது யாருன்னா வாவேசு ஐயர். இந்த குறிப்பை சொன்னவர் வாவேசு ஐயர். அதாவது சொர்க்கநிக்கத்தையும் ஈனியட்டையும் வால்மீகி ராமாயணத்தையும் கூட மிஞ்சிய காப்பியம் அப்படின்னு வென்றுவிட்டது அப்படின்னு சொன்னது யாருன்னா வாவேசு ஐயர். அதுக்கப்புறம் தவத்திரு போயர் வால்மீகி வால்மீகி கம்பர் இருவர் ராமாயணத்தையும் என்ன செய்கிறாரு, படிக்கிறாரு, படித்து உணர்ந்திருப்பதாகவும் இருவரில் யாருக்கு சிறப்பிடம் தருவது அப்படின்னு அவருக்கு மு இது முடிவு பண்ண முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருன்னா போயர் அப்படிங்கிறவர். அடுத்து இருவர் ராமாயணத்தையும் கற்ற கால்டுவெல் அப்படிங்கிற பெரியார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஹோமருடைய இலியட்டுக்கும் போப்பினுடைய இலியட்டுக்கும் உள்ள வேற்றுமையே வால்மீகியின் ராமாயணத்துக்கும் கம்ப ராமாயணத்திற்கும் உள்ள வேற்றுமை. அப்போ இந்த கொட்டேஷனை சொன்னது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கால்டுவெல். அதுக்கப்புறமா கம்பன் காவியம் தமிழரது கவித்துவத்தின் பேரெல்லை அப்படின்னு சொன்னது யார்? வையாபுரி பிள்ளை. வடநாட்டு கதையே ஆயினும் தமிழ் மரபினுக்கு பொருந்த மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மணவினைக்கு முன்னரே ராமன் சீதை இருவரும் மாரிப்புக்கு இதயம் எய்தினர். தாரை வாலி இறந்த பின் கைமை நோன்பு பூண்டொழுகினள் போன்றன இதற்கெல்லாம் வந்து எனது சான்றாக இருக்கிறது. அடுத்து காப்பியமாயினும், அதாவது வடநாட்டு கதை தான் இருந்தாலும் தமிழ் மரபுக்கு ஏற்ப எழுதப்பட்டு இருக்குங்கிறதுக்கு சான்றாக இருக்கக்கூடியது. இது வந்து கூற்று காரணம் இதில் ஏதாவது கொடுத்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கலாம். அடுத்து காப்பியமாயினும் அமைப்பு திறத்தானும் காட்சி நலத்தானும் நிகழ்ச்சி கோவையானும் உரையாடல் உயர்வினானும் இஃதொரு சிறந்த நாடகமாக சிறப்புறுகிறது. கம்ப நாடகம் என இஃது அழைக்கப்பெறுவதும் ராம நாடக கீர்த்தனை என காளி அருணாசல கவிராயரால் ஆக்கப்பட்டதும் இதனை நிறுவி நிற்கும். அதாவது இதை நாடகமாகவும் நம்ம அமைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது எது அப்படின்னா கம்ப நாடகம் அப்படின்னு இது அழைக்கப்படுறது. இன்னொன்று ராம நாடக கீர்த்தனை அப்படிங்கிறத எழுதுனது யாருன்னா காளி அருணாசல கவிராயர். இவங்களுடைய கரு கருத்துனால இது வந்து என்னது உரையாடல் சிறப்பு நாடகமாக இருக்கக்கூடிய அளவுக்கு சிறப்புடையது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இதனுடைய கவித்திறம்.
கம்ப நாடன் கவிதையீர் போர் கற்றோருக்கு இதயம் கழியாதே, கம்பநாடன் கவிதையிற் போல் கற்றோருக்கு இதயம் கழியாதே என்ற ஒன்றே கப் கவி நலத்தை விளக்கி நிற்கக்கூடியது. கம்பன் கவியே கவி அப்படின்னு சொல்கிறாங்க. கவிதை எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படிங்கிற வரம்பும் காட்டப்படுகிறது. புவியினுக்கணியாய் ஆன்ற பொருள் தந்து புலத்திற்றாய் அவியகத் துறைகள் தாங்கி ஐந்திணை நெறியளாவி சவியுறத் தெளிந்து தன்னன்றொழுக்கம் தழுவி சான்றோர் கவியென கிடந்த கோதாவரியினை வீரர் கண்டார் அப்படின்னு சொல்லி கவிதைக்கு இலக்கணத்தை இவர் என்ன செய்றாரு சொல்கிறாரு. அடுத்து மருத நிலத்தை பற்றிய ஒரு பாடல். தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் முழவின் ஓங்க குவளைகள் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிலி மகரையாளின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு. இதில் மருத நிலத்தினுடைய காட்சியை ரொம்ப கவினுரை இதில் எழுதியிருப்பார். அடுத்து கவிஞர்கள் லட்சிய நாட்டை கனவிலே படைப்பதுண்டு. அங்கனம் அமையும் கம்பனின் கோசலத்தில் வன்மையில்லை ஓர் வறுமையின்மையால், திண்மையில்லை நேர் செருணரின்மையால், இன்மையில்லை பொய்யுரை இலாமையால், ஒண்மையில்லை பல் கேள்வி ஓங்கலால். இந்த மாதிரி இங்கே வந்து என்ன ஒரு பாடலும் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாரும் எல்லா பெருஞ்செல்வமும் எய்தலால் இல்லாரும் இல்லை உடையவர்களும் இல்லை மாதோ, மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புறப்பாட்டு புறப்பாட்டு முடியாட்சியை எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி உயிரெல்லாம் உறைவதோர் உடம்பும் ஆயினான் என்று மக்களாட்சி மலர செய்கிறது கம்பன் பாட்டு. இது வந்து மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் அப்படிங்கிறது மோசிகீரனார் பாடியது புறநானூரில் உள்ள பாடல். அதையே கம்பரும் அந்த பாணியில் எழுதியிருக்கிறாரு. உயிரெல்லாம் உறைவதோர் உடம்பும் ஆயினேன் என்று மக்களாட்சி மலர்வது குறித்து இது கம்பனுடைய பாட்டு. கதை நிகழ்ச்சி பாத்திரங்கட்கும் சூழல்களுக்கும் மேற்பட்ட ஓசை செய்து பாடுவதில் கம்பனுக்கு இணை கம்பன் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த ஒன்று தான். இதனால தான் சந்தவேந்தன் அப்படின்னு சொல்லி கந்தரை என்ன செய்கிறாங்க, கம்பரை சொல்கிறாங்க. அடுத்து சூர்பனகையிட்ட அடி நோவ அசைந்து வரும் அழகினை மெல்லோசை கொடுத்து, ஆமாம் மெல்லின எழுத்துக்களையே வைத்து இந்த பாடல் பஞ்சு ஒளி விஞ் விஞ்சு குளிர் பல்லவம் அடுங்க செஞ்சவிய கஞ்ச நிமிர் சீரடியால், இது ரொம்ப பிரபலமான ஒரு பாடல் தான். இதை வந்து மெல்லொலிகளில் வைத்து பாடியிருக்கிறார். அடுத்து வல்லோசை கொடுத்து கும்பகர்ண உலக்கை கொண்டு இடித்தெழுப்புவதை காதில் விழச் செய்கிறார். உறங்குகின்ற என தொடங்குகின்ற அந்த பாடல், உறங்குகின்ற கும்பகர்ணா எழுந்திராய் எழுந்திராய் அப்படின்னு அந்த ஒரு பாட்டு வந்து என்ன செய்யும் வரும். அதுக்கப்புறம் உறங்குகின்ற என தொடங்கும் பாடல். குகன் சீ சீற்றத்தை சாற்றும் போது அதற்கும் உரை என்ன செய்கிறாரு, தோற்றுவிக்கிறார். அதான் ஆழ நெடுந்திரை கடந்திவர் போவாரோ அப்படின்னு ஒரு பாடல் வரும் அது. அதுக்கப்புறம் போன படைத்தலை, ஆடு கொடி படை என தொடங்கும் பாடல்கள் மூலம் இது சொல்லப்படுகிறது. அடுத்து அந்த தொடங்கக்கூடிய பாடல் வரிகளை பார்த்துக்கோங்க. அடுத்து தடாகையின் தாடகையின் கோபத்தை இறைக்கடை துடித்த என்ற பாடலடி மூலமாக சொல்கிறாரு. அடுத்து ஹானரிக் ஸ்மைலிஸ் மைல்ஸ்டோன் ம மைல்டோனிக் ஸ்மைலிஸ் என்பன போல கம்பரின் ஓமைகள் தனித்து பேசும் வண்ணம் நிறைந்திருக்கிறது. அப்புறம் ராமன் ஏவிய அம்பு தாடகையை ஊடுருவி சென்றதை கல்லா புல்லருக்கு நல்லோர் சொன்ன சொல்லென போயிற்று போயிற்றன்றே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு கூறக்கூடிய வார்த்தைகளை பாருங்க. கல்லா கல்லா புல்லருக்கு நல்லோர் சொன்ன சொல்லென போயிற்றன்றே அப்படிங்கிறார் சொல்கிறார். அடுத்து புண்ணிலாம் பெரும் புண்ணில் கனல் நுழைந்தாளென கண்ணிலான் பொற்றிழந்தாளென என்றெல்லாம் வரும் ஓமைகள் இதயம் தொடக்கூடியதாக இருக்கிறது. நெஞ்சு நின்று அகலா நல்ல அடிகள் நிறைய இருக்குது. அதாவது அண்ணலும் நோக்கினால் அம்ம அனலும் அவளும் நோக்கினாள் அப்படிங்கிற வரிகள். அடுத்து அன்றலர்ந்த செந்தாமரை முகத்தினை வென்றம்மா, ஆயிரம் ராமர் நின் கேளவரா தெரிநம்மா, கண்டனன் கற்பினுக்கினியே, இதெல்லாம் வெவ்வேறு வரிகள் தான். தோள் கண்டோர் தோள் கண்டார் தோளே கண்டார், கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் இங்கு கண்டேன், இந்த மாதிரியான சிறப்பான வரிகள். இந்த வரிகள் எல்லாம் முக்கியமாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய வரிகள். ஒருவேளை தேர்வுகளில் இந்த வரிகளை கொடுத்து எங்கே இடம்பெறுகிறது, எந்த நூல், அதெல்லாம் கே கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில வரிகள் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்ட வரிகள் தான், சில வரிகள் வேறு மாதிரி இருக்கும். அடுத்து காப்பிய மாந்தர்களை படைப்புறதுல கம்பருக்கு இணை கம்பர் தான். இந்த உயர்ந்த குணச்சித்திரங்களை உரை உய படைத்திருக்கிறார். இரண்டு பாடல்களால் சத்ருகணனை படைத்து விடுகிறான். கம்பரின் கம்பரின் குகனை எவரேனும் மறக்க முடியாது. ஆமாம், குகனுடைய பாத்திர படைப்பு மிக சிறப்பாக இருக்கும். நாடக நலம் நிறைந்து வலியும் மாற்றான் உரையாடல்களும் அமைந்துள்ளன. கும்பிட்டு வளைகிலேன் யான் கூற்றையும் வாழ்கிலேன் யான் கூற்றையும் ஆடல் கொண்டேன் அப்படிங்கிற வரி. பேசுவது மானம், இடை பேணுவது காமம், கூசுவது மானிடரே நன்று நம் கொற்றம் என கும்பகர்ணனும், நாசம் வந்துற்ற போது நல்லோர் பகையும் கொண்டேன் என ராவணனும் பேசுவன இயல்பாகவும் இடத்திற்கு ஏற்பவும் அமைகிறது. இது யாருடைய உரையாடல் அப்படிலாம் நமக்கு வரிகள் வரலாம். அடுத்து குகன், பரதன், வீடணன், ராவணன் இவர்கள் சந்திக்கும் இடங்கள். அதுக்கப்புறம் சூர்பனகை, லக்குவணன் பேச்சு, அவள் ராவணன் சிறப்பிடங்கள், ராவணனுடைய மனதை மாற்றுதல் போன்ற இடங்கள் மறக்க முடியாத சிறப்பிடமாக இருக்கிறது. அந்த கதாபாத்திரங்களை அவ்வளோ அழகாக அவர் என்ன செஞ்சிருப்பார், கவித்துவம் மிக்கதாக எழுதியிருப்பார். அன்பின் திறத்தினை கம்பன் போல சித்தரிக்க முடியுமோ அப்படிங்கிற ஐயம் வரக்கூடிய வகையில் இருக்குது. அது மாதிரி ஒன்பான் சுவைகளை மிக நேர்த்தியாக கையாண்டிருப்பார்.
கற்பனை, வர்ணனை இவற்றிற்கே இவற்றினுக்கு கம்பனே அணி செய்து நிற்கின்றார் அப்படின்னு சொல்லலாம். சுருங்கு சொல்லின் சொல்லின் செல்வனாக கம்பன் விளங்குகிறான். அவன் தமிழ் அவன் ஏவல் வழி விரல் நுனியில் விளையாடு. முக்கியமான குறிப்பாக இருக்கு பாருங்க. சொல்லின் செல்வனாக விளங்குகிறார். அடுத்து தமிழ் அவன் ஏவல் வழி விரல் நுனியில் விளையாடுகிறது. யார் விரல் நுனியிலனா கம்பருடைய விரல் நுனியில் அப்படிங்கிறது முக்கியமான நமக்கு வேண்டிய ஒரு குறிப்பு. பாகத்தில் ஒருவன் வைத்தான் பங்கையத்திருந்த பொன்னை, ஆகத்தில் ஒருவன் வைத்தான் அந்தணன் நாவில் வைத்தான், மேகத்தில் மின்னை முன்னே வென்றதுன் எடையை நீயும் மாகத்தோள் வீர பெற்றால் என்கணம் வைத்து வாழ்தி என்கிற இரற்ற மொழிதல். அதே மாதிரி கம்பனுடைய கம்பன் கவிநடை வந்து தனி நடை. கம்பனுடைய நடை வந்து பெண் நடை உடையது அப்படின்னு சொல்கிறது யாருன்னா காசு பிள்ளை. கம்பராமாயணம் பெண் நடை உடையது அப்படின்னு சொன்னது யாருன்னா காசு பிள்ளை. அடுத்து வாவேசு ஐயர் வந்து உணர்ச்சிகளை சித்தரிக்கும் பாகங்களிலும் கம்பரின் நடை மிகவும் எளியது, தெளிவானது, அழகுடையது, அரிய ஆற்றலுடையது, மக்கள் பேசும் மொழியிலே அமைந்துள்ளது. காவியத்திற்கேற்ற வர்ணனைகளிலும் கவி கூற்றுகளிலும் கதையை நடத்தி கொண்டு போகும் வேகத்திலும் கம்பரின் கவித்துவ நடை விரிந்த கற்பனையில் அமைக்கப்பட்டு கம்பீரமாய் உயர்ந்து ஆச்சரியமான வெற்றியை அடைந்திருக்கிறது அப்படின்னு வாவேசு ஐயர். இது அவருடைய கொட்டேஷன் இவ்வளவும். இதற்கு மேலே உள்ளது வந்து காசு பிள்ளையுடைய குறிப்பு. பெண் நடையுடையது அப்படின்னு சொன்னவர் காசு பிள்ளை. அடுத்து கம்பருடைய சிறப்பு. தமிழ் காப்பிய வளர்ச்சியின் உச்சக்கட்டம் கம்பனுடைய காலமாகும். தமிழ் இலக்கிய உலகில் உலக மகாகவி மகாகவியாக மிளரக்கூடியவர் இவர். அதனால் இவர் வந்து கற்றோரால் கவி சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லப்படுறாரு. திருமண செல்வகேசவராய முதலியார் அப்படிங்கிறவர் தமிழுக்கு கதி ஆவர் இருவர் அப்படின்னு சொல்லி ககரத்தை கம்பராகவும் தீயை திருவள்ளுவராகவும் கொள்க என்றார். கம்பன் என்றொரு மானிடன் வாழ்ந்ததும் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்கிறார் பாரதியார். அடுத்து க கல்வியில் சிறந்த பெரியர் கம்பன், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும், கம்பா கம்பனாருடைய பெருமை இதிலெல்லாம் அதில் வெளிப்படுது போன்ற தொடர்களில் கம்பருடைய திறத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கம்பரை பிறந்தவர் திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். அவருடைய அரசன் வந்து மூன்றாம் குலோத்துங்க மன்னனுடைய ஆட்சி காலத்தில் அவர் இருந்திருக்கிறாரு. எண்ணிய சகாப்தம் எண்ணு எண்ணுதற் சேமில் எழின் மேல் ஆவின் கொடை சகரர் ஆயிரத்து நூற்றொழித்து போன்றன கொண்டு சிலர் கம்பரின் காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பலர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பிற்காலத்தவர் கம்பரை பெருமைப்படுத்த பல கதைகள் கட்டி சொல்லப்படுகிறது. அதனால் சோநாட்டு தேரெழுந்தூர் பிறந்த ஊர், முகவை நாட்டு நாட்டரசான் கோட்டை இறந்த இடம், அவருடைய சமாதி இருக்கிறது. பிறந்த ஊர் வந்து தேரெழுந்தூர், அது வந்து எங்கே உள்ளதுன்னா சோநாட்டில் உள்ளது. இறந்தது வந்து நாட்டரசன் கோட்டை, அது எங்கே இருக்குன்னா முகவை மாவட்டத்தில் இருக்கிறது. இது இதில் உள்ள கம்பராமாயணத்தை குறித்து இந்த புத்தகத்தில் இருக்கிற செய்திகள் உங்களுக்காக தொகுத்து கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அடுத்த ஒரு பகுதியை நம்ம அடுத்த காணொலியில் என்ன செய்யலாம், பார்க்கலாம். சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். வினாக்கள் அமைப்பில் விடைகள் கிடைப்பதை விட இந்த மாதிரி நம்ம வினாக்கள் அமைப்பது போலவே தேர்வுகளில் இடம்பெறும் நம்ம சொல்ல முடியாது. அதனால் இந்த மாதிரி செய்திகள் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடியது ரொம்பவே என்ன செய்யும், பயன்படக்கூடியதாக இருக்கும். நன்றி.